ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் வாஸ்து புருஷாய வித்மஹே பூமி புத்ராய தீமஹி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வணக்கம், ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்திரிகை ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது அட்சய வாஸ்து முறையில் எப்படி வந்து மாடிப்படி அமைக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா மாடிப்படி வந்து அவங்க வச்சுருக்க அந்த சைட்டுக்கு வந்து எங்கே இடம் இருக்கோ அவங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி மாடிப்படியை வச்சுருவாங்க. அது வந்து சரியாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக சரியாக இருக்காது. ஏன்னா மாடிப்படி எங்கே வைக்கணும் எப்படி வைக்கணுன்ற கணக்குகள்லாம் இருக்குது. பொதுவாகவே மாடிப்படி அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எந்த தாய் சுவர் அந்த மதல் மதர்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த இதுலேயும் டச் ஆகக்கூடாது. ஆனால் நிறைய இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த சுவரோட அட்டாச் பண்ணியிருப்பாங்க ஒரு சைடு, நம்ம இடத்த சேவ் பண்ணுறோன்றதுக்காக பண்ணுவாங்க. இல்லை அங்கே இடமே அவ்வளோதான் இருக்கும். அப்போ அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அதை எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்ற கணக்கெல்லாம் இருக்குது. அதுக்கும் வந்து வழி இருக்குமா? ஆனால் கண்டிப்பாக இருக்குது. இப்போ இன்னும் சில இடத்துல என்ன பண்ணுவாங்க, மாடிப்படி போடுறோம், அவங்க நிறையா வந்து புத்திசாலித்தனமாக யோசிக்கிறேன் அப்படின்னு மாடிப்படிக்கு கீழே நம்ம ஸ்டோரேஜ் வச்சுருவோம் அப்படின்னு. ஆக்சுவலாக அப்படி வைக்கக்கூடாது. மாடிப்படிக்கு கீழே எதுவுமே வைக்கக்கூடாது, எந்த பொருளும் வைக்கக்கூடாதுன்றது தான் உண்மை. இன்னும் நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய நிறைய அந்த பிரம்மாண்டத்தை காட்டுறேன் அப்படின்னா வீட்டுக்குள்ளே போனோன்னே மாடிப்படி இருக்கும். அப்படியே போய் ஹாலில் உட்காந்தாங்கன்னா அந்த நிறையா இதில் நம்ம பார்த்துருப்போம், அந்த ஹாலில் உட்காந்தா அப்படி மாடிப்படி மேலே போயிட்டு அப்படியே பிரிகிற மாதிரி இருக்கும். இல்லை மாடிப்படியை லுக்காக வச்சுருப்பாங்க. அது எல்லாமே பண்ணக்கூடாது. ஏன்னா அட்சய வாஸ்து முறை என்ன சொல்லுது அப்படின்னா வீட்டுக்குள்ளே மாடிப்படி வைக்கக்கூடாதுன்றது அதோட பேசிக் பரிந்துரை. இல்லை நீங்கள் அதை ஆல்ரெடி வச்சுட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணக்கூடிய நிகழ்வுலாம் இருக்குன்னா கண்டிப்பாக சின்ன சின்ன பரிகாரங்கள் இருக்குது. ஏன்னா அட்சய வாஸ்து முறையில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எதையுமே வந்து பெருசாக இடிக்கவோ உடைக்கவோ எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதை வந்து எப்படி சிம்பிளாக எப்படி கையாளலாம் அப்படின்ற நிகழ்வுகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இப்போ ஜாதகர் மகர ஏஎல்பியில் பயணிக்கிறாரு, கேது பகவான் விருச்சிகத்தில் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வீட்டில் மாடிப்படி இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஜாதகர் வர்றாரு அப்படின்னா இவருக்கு நம்ம பார்க்குறப்ப முன்னாடியே அந்த மாடிப்படிகள்லாம் அவர் வீடு கட்டுற டைமில் கரெக்ட் பண்ணி கொடுத்துடணும். அப்போ தான் இந்த காலங்களை பயணிக்கும் பொழுது அந்த வீட்டினால் அவருக்கு அந்த தாக்கம் வந்து இருக்காமல் அது கம்மியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம உருவாக்க முடியும்னா கண்டிப்பாக உருவாக்க முடியும். அது தெரியாமல் ஒரு மாடிப்படியெல்லாம் இஷ்டத்துக்கு கட்டியிருந்தார் அப்படின்னா இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு பாதிப்பு உருவாக்கும். அதே போல் இந்த காலகட்டங்களில் அவருக்கு பாத்ரூம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ இது நம்ம முன்னாடியே தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம வீடை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிக்கலாம். ஜாதகத்தை நம்ம வந்து மாற்ற முடியாது. ஏன்னா ஜாதகம் இருக்கிறது ஜாதகத்தில் இருக்கிறது தான் நடக்க போகுது. பட் அந்த வீட்டில் அதோட தன்மைகள் நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கலாம். இப்போ உதாரணமாக இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒருத்தருக்கு விபத்து ஏற்பட போகுதுன்னு தெரிஞ்சால் வண்டியை நல்ல கண்டிஷனில் வச்சுக்கக்கூடியது தான் நம்ம வாஸ்து அப்படின்றது. அதுக்கு மேலே அவர் எப்படி அந்த வண்டியை ஓட்டுறாரு அப்படின்றது இருக்குது. இப்போ வண்டியே சரியில்லை அப்படின்னா அதோட இன்னுமே அதோட தீவிரத்தை நம்ம அதீதப்படுத்துறது தான் உண்மை.
அப்போ நம்ம ஜாதகம் எப்படி இருக்குது, நம்ம ஜாதகத்துக்கு வாஸ்து எப்படி வேலை செய்ய போகுதுன்றது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிகழ்வுகளை மாற்றிக்க முடியுமானா கண்டிப்பாக மாற்றிக்க முடியும். நம்ம எதையும் பெருசாக உடைக்க வேணாம், இது பண்ண வேணாம். நம்ம இப்போ தான் புதுசாக வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணிடலாம். இப்போ ஆல்ரெடி நீங்கள் வீடு கட்டிட்டீங்க அப்படின்னா அது எப்படி சிம்பிளாக கரெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குமானா கண்டிப்பாக இருக்குது. இதே போல் உங்களுடைய ஜாதகத்திற்கும் அட்சய வாஸ்து முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்கண பத்ததி ஜோதிடம் மற்றும் அட்சய வாஸ்து முறைகளை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.